Hi guys, welcome to my channel. இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் நம்ம துணி துவைச்சி போட்டாச்சுங்க. ஏன்னா வந்து நாளையிலேருந்து கார்த்திகை மாதம் ஸ்டார்ட்டு, மழை ஸ்டார்ட் ஆகிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெட்ஷீட்டு போர்வை எல்லாத்தையும் வந்து நம்ம துவைச்சி போட்டுட்டோம். ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா இதுக்கப்புறம் வெயில் வருமானா தெரியல, மழை எப்படி இருக்கோ அப்படி தான். துணியெல்லாம் இன்றைக்கி காலையிலே வந்து துவைச்சி போட்டாச்சு. ஏன்னா கையில் துவைக்கிறனால சீக்கிரமாக வந்து காயாது அப்படிங்கிறதுனால. ரொம்ப கோல்டு வேறு அதிகமாக இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோல்டு ரொம்ப அதிகமாக இருக்குது. பனி வேறு பேஞ்சிட்டே இருக்கிறனால ரொம்ப கோல்டாக இருக்கிறனால சரி காலையிலே வந்து துணியை துவைச்சி போட்டுடலாம். துணி வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு ட்ரெஸ் அந்த மாதிரி போட்டாங்கன்னா எப்படிங்க துணி வந்து சேராமல் இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கனாக்கா பெட்ஷீட்லாம் துவைச்சி காய போட்டாச்சு. அகைன் வந்து சேரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக துவைச்சிக்கலாம் அப்படின்ட்டு இன்னுமே கொஞ்சோண்டு துணி கிடக்கு, துவைக்கணும். இப்போவே வந்து வெயில் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு லைட்டாக தான் இருக்குது வெயில், ரொம்ப ஒன்றும் பெருசாக ஒன்றும் வெயில் இல்லை. ஏன்னா சடனாக வந்து மழை வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கனாக்கா துணி துவைச்சி போட்டுட்டேன். போயிட்டு மறு வேலையை பார்க்கணும். நம்ம கடை தெருவுக்கெல்லாம் போக வேண்டிய வேலை இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.